26.02.2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்ன் கரெக்டு தான். நான் அடித்த நம்பரே கொண்டு வரேன்னு எதிர்பார்க்கல. இன்றைக்கி 48 84 வந்திருக்கணும், அப்படி இல்லைன்னா 25 52 இந்த மாதிரி வந்திருக்கணும். ஸோ அதனால தான் அதுவும் பி போர்டுக்கு தான் 5 வந்திருக்கணும். ஏன்னா ஏற்கனவே 2 5 வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் இருந்துச்சு இயர்லி சார்ட்டில். அதை வச்சு தான் நான் பி போர்டில் 5 வரும்னு சொல்லி பாருங்கள். ஏபியில் வந்து 25 20 கொடுத்துக்கிறேன், பிசியில் 52 02லாம் கொடுத்துருக்குறேன். ஆனால் இருந்த நம்பர் அப்படியே கொண்டு வந்துட்டான். 575ன்னு இருந்துச்சு. ஸோ அடித்த நம்பரே கொண்டு வரான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஸோ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சேம் பேட்டர்ன் தான் வருது. ஆனால் ரெண்டு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஆனால் இந்த 52 25 இன்றைக்கி வந்து அது அந்த 75க்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வச்சு தான் அதே நம்பரை கொண்டு வந்துக்கிறோம். அதே பேட்டர்னை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் நாளைக்கு வரதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா இந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நானும் முடிஞ்ச வரைக்கும் எடுக்கிறேன், ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்றோம். அதுவும் போன வருஷம் கொண்டு வந்த நம்பரே தான் கொண்டு வந்துக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி செட்லேயே வந்து பாருங்கள்.
வைக்கிறேன்.
ஸோ கரெக்டாக நம்ம எடுத்த நம்பர் எப்படின்னா இந்த 0 இருக்குது பார்த்தீங்களா. இந்த 0 வந்து நிறுத்தக்குள்ளே என்ன பண்ணணும், போன வருஷமே இந்த 48 எடுத்து கொண்டு வந்திருக்கணும். அதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணியிருக்கிறான், அந்த 0 நிறுத்தினத்துக்கு பக்கத்து நம்பர் நிறுத்தணும், அப்படி பிசி நம்பர் நிறுத்தணும். இதை அப்படியே பவர் வச்சிட்டான். ஓகேங்களா. இப்போ இன்றைக்கி இதே 75 கொண்டு வந்ததுக்கும் ரீசன் என்னென்னா பார்த்தீங்கன்னா நாளைக்கு 52 கொண்டு வரதுக்கு தான் அது இன்றைக்கி அந்த 75 நிறுத்தி வச்சுருக்கிறோம். அது எப்படின்னா இந்த 52க்கு பிசி வந்து 52, அப்படியே அடுத்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏபி 52ங்களா. அப்போ பிசியில் இருக்கிற 52 ஏபியில் வந்ததுனால இந்த ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா. ரெண்டு நம்பரையும் ஏதோ ஒன்று டபுளாக வரணும், ரெண்டோ இல்லை அஞ்சோ டபுளாக வரணும். அதில் வந்து ஒரு நம்பர் பவர் வச்சு தான் இந்த 52 நிறுத்தணும். ஓகேங்களா. 52 நிறுத்தணும். அதை என்ன பண்ணியிருக்கிறோம், அப்படியே உல்ட்டா பண்ணி இதே நம்பரை பவர் வச்சு தான், அதாவது 525ன்னு வந்திருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். 525ன்னு வந்திருக்கணும். ஒரு நம்பர் பவர் வச்சு 575ன்னு கொண்டு வந்துக்கிறோம். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பரை அப்படியே நிறுத்திட்டோம். ஓகேங்களா. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 52 இப்படி நிறுத்தக்குள்ள அதே 52 நிறுத்தணும். பவரில் கொண்டு வந்துட்டாங்களா. 57 75 இருக்குது கேமில். ஓகேங்களா. இப்போ இன்றைக்கி 575 நிறுத்திட்டான். அப்படியே 3 நம்பருமே ரிசல்ட்டாக வந்திருக்கு. அப்போ இதே நம்பரை நாளைக்கு நிறுத்தணும். அப்போ நாளைக்கு பாருங்கள், இந்த ரிசல்ட்டில் 529 9 நிறுத்திட்டான். 529லேருந்து 9 நிறுத்திட்டான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த 52 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 52 நாளைக்கு கொண்டு வரணும். ஸோ நாளைக்கும் 52 வைக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இந்த இதே அடித்த நம்பரே கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த 75 மறுபடியும் அப்படியே நிறுத்தணும். அதை பவர் வச்சு கொண்டு வரலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 52 25 நாளைக்கு தான் சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கே வந்திருந்தால் நாளைக்கு ப்ளே பண்ணியிருக்க தேவையில்லை. ஆனால் இன்றைக்கே பவரில் வந்துருச்சு, சரிங்களா? அதனால் இந்த 52 மட்டும் நாளைக்கு மெயினாக நம்ம எடுத்துக்குவோம். 529லேருந்து 9 நிறுத்தி க்ளூ நம்பர் கொடுத்துட்டோம். இந்த ஏபியில் இருக்கிற 52 ஏபிக்கே வரணும். நாம் வந்து ஏபிபிசிஏசிக்கு 52 25 நம்ம ப்ளே பண்ணுறது நல்லது. ஏன்னா ஸோ ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்றோம், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ சேம் டைம் சேம் அதே மாதிரி இந்த 48 இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கி வர வேண்டிய 48 0 48 0 நிறுத்திட்டான். ஏ போர்டில் 0 நிறுத்திட்டான். அடுத்தது இந்த 48 இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து போன வருஷம் வந்திருக்கணும், வரல. அதை தான் இன்னைக்கு வைப்பான்னு நினச்சி நான் கொடுத்துருந்தேன். 48 84 கொடுத்துருந்தேன் பார்த்தீங்களா. இந்த நம்பரு நாளைக்கு வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கங்க, 259 259ன்னு சி போர்டில் இருக்குது. அதை அப்படியே திருப்பி 529 பாக்ஸில் கொண்டு வந்த மாதிரி கணக்கு, சி போர்டு நம்பரை பாக்ஸில் வச்ச மாதிரி கணக்கு வருது, சரிங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்கணும், போன வருஷம் இந்த 348 போன வருஷம் வந்திருக்கணும், ஆனால் வரல. 348 வந்திருக்கணும். ஸோ அதுலேயும் பாருங்களேன், 348 40, அதாவது 340 களம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பு தள்ளி வச்சுருப்போம் 349ன்னு. ஸோ இதை நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோமா, போன வருஷம் 259 529, இந்த 348 நாளைக்கு ஒரு வருஷம் தள்ளி, ஏன்னா ஒரு இது வருஷ கணக்குங்கிறதுனால நான் சொல்கிறேன், இயர்லி சாட்டுங்கிறதுனால ஒரு வருஷம் முன்ன பின்ன அதாவது வரதுனால இந்த 348 நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 48 மெயினாக நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி 48 கொண்டு வந்து கேமை முடிச்சிருக்கணும். 548 சாரி 048 0 நிறுத்தக்குள்ள இந்த 48 போன வருஷம் வந்திருக்கணும், வரல. அப்போ இன்றைக்கி வந்திருக்கணும், இன்றைக்கும் வரல. அப்போ நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அந்த 48. ஏன்னா இந்த நம்பரு 259 529, இந்த 348 போன வருஷம் வந்திருக்கணும், வரல. அந்த 48 நாளைக்கு கேமில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 348 மெயினாக 48 ஏபிசிக்கும் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? இது மட்டும் காரணம் இல்லை. இப்போ அப்படியே மந்த்லி சாட்டுக்கு வருவோம்.
இப்போ மந்த்லி சார்ட்டில் இன்றைக்கி வந்து 25 52 வந்திருக்கணும். ஏன்னா இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா 25 ஏசி 25, அடுத்தது பிசி 25 வந்திருக்கணும். அதை தான் பவரில் கொண்டு வந்துட்டான். ஜஸ்ட்டு நான் வந்து பவர் வச்சு கொடுத்துருந்தா ஒரு வெற்றியாக இருந்திருக்கும் ஏபிசியில். ஸோ 52, ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு நம்பர் நிறுத்தினா, பி போர்டு நம்பரை நிறுத்தினா அப்படியே ஏசி நம்பர் நிறுத்தணும். நேற்றுக்கே நிறுத்தியிருக்கணும். இந்த 496 வந்த அன்னைக்கே ஏசியில் 52 நிறுத்தியிருக்கணும். வராதனால அதை கணக்கு வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா 25 கொடுத்துட்டேன். சரிங்களா? ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், 25 75 மறுபடியும் ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி 2 75 கொண்டு வரணும். இதை கொண்டு வந்துட்டான். ஆனால் நான் ஏற்கனவே 25 ஏற்கனவே பாருங்கள், ஏசி 25 ஏபி 25 ஓகேங்களா? ஏசி 25 ஏபி 25, அடுத்தது பிசி 25 வரணும். அதை தான் பவரில் கொண்டு வந்துட்டான். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் தான், ஏபி 25 ஏசி 75, 25 75 சேமான நம்பர், சேம் நம்பர் தான். அப்போ நாளைக்கு 25 கொண்டு வரலாம். சரிங்களா? 52 25 நாளைக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி இப்போ உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா 479 வந்துக்குது பார்த்தீங்களா? இந்த 479 உள் நம்பரில் வெளி நம்பரை பாருங்கள், கரெக்டாக 479 இங்கே வெளி நம்பரில் சி போர்டில் இருக்கும். இதை எடுத்துகிட்டு வந்து உள் நம்பரில் 479 கொண்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது அப்படியே நேர் ஆப்போசிட்டு இந்த பக்கம் இருக்கிற நம்பரை பார்க்கணும். அப்போ 748ன்னு இருக்குது. ஸோ இந்த 748 அப்படியே வெளி நம்பருக்கு வரணும். 748 வெளி நம்பருக்கு வரணும். இது ஒரு கணக்குங்களா? அப்போ அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை எடுத்து அடுத்த நாள் வைக்கக்குள்ள இந்த நாலாம் நம்பரை எடுத்து அடுத்த நாள் ஏ போர்டு கொண்டு வரணும். ஸோ ஏ போர்டு 4 வரணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மேலே பாருங்கள், இந்த இடத்த நான் வந்து பார்த்தீங்கன்னா 8 நான் சி போர்டு வச்சுட்டேன். ஓகேங்களா? ரெண்டு காமனாக வச்சுக்கிட்டா ரெண்டுக்கு மேலே இருக்கிற நம்பரு பி போர்டுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு மேலே இருக்கிற 8 சி போர்டுக்கு வரணும். ஆனால் ஆல் போர்டுக்கு 8 வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதே மாதிரி 8 வந்துருந்துச்சு. சரிங்களா? 218, அதாவது 218, அதே ரெண்டு காமனாக வச்சுக்கிட்டு 218. ஸோ இந்த மாதிரி கொண்டு வரணும். இப்போ இதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 8 நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ 4 4க்கு மேலே இருக்கிற 5 அடுத்த நாள் வந்திருக்கு. அதுக்கு மேலே இருக்கிற 8, அதுக்கு ஏ போர்டு வரணும் அல்லது 8 வரணும். ஓகேங்களா? அப்போ 8ம் நாலும் நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கூட 8 கரெக்டாக 3 நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டுலேயே 8, மறுபடியும் 3 நாள் தள்ளி ஏ போர்டு 8 வரணும். அப்போ 84 48 நாளைக்கும் கேமில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்றைக்கி பார்த்த கணிப்பே தான் நாளைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சேம் நம்பர் இன்றைக்கி கொடுத்த நம்பரு. ஸோ பார்ப்போம், உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 52 25 48 84 ஒரு 82. ஏபிபிசி ஏசிக்கு இதில் 52 25 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே மாதிரி 48 84 கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டுக்கு 2ம் வர மாதிரி இருக்குது, 8ம் வர மாதிரி இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 2 எப்படி பார்த்தாலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 8 வரலாம். ஸோ உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பரை ப்ளே பண்ணி பாருங்கள். 2 அதிகபட்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சப்போர்ட் நம்பர் 8. ஓகேங்களா? ஸோ உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 348 748 அந்த டைரக்ஷன், அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஒரு பேட்டர்ன் காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் பிரகாரம் வந்தால் இந்த மாதிரி வரணும். அதேமாதிரி 483 852 பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் 852 258 இந்த மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் 852 பாக்ஸாக கூட உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். 852 பாக்ஸாக கூட உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல கெஸ்ஸிங்கில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.